ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்று பிற்பகல் இலங்கை மத்திய வங்கியின் உத்தியோகத்தர்களை சந்தித்தார்.
நாட்டில் தற்போதைய பொருளாதார நிலை மற்றும் எதிர்கால திட்டங்கள் தொடர்பில் இதன்போது ஆராயப்பட்டன. நாட்டின் பொருளாதாரத்தை திட்டமிடும் போது அனைத்து தரப்பினரதும் சுயாதீன கருத்துக்களை பெற்றுக்கொள்வதே தமது நோக்கம் என ஜனாதிபதி இங்கு தெரிவித்தார்.
අපිට අවශ්‍ය ඔබේ අපේ රට අපි කවුරුත් එකට එකතු වෙලා.
நமது நாட்டில் அனைவரும் ஒன்றிணைந்து அனைவரது ஒருமித்த சுயாதீன கருத்துக்களுக்கு அமைய வலுவான பொருளாதாரம் கொண்ட சுபீட்சமான நாட்டை உருவாக்குவதே எமது இலக்காகும். இந்த விடயத்தில் அரசியல் தலைமைத்துவத்தை போன்று நாட்டின் அனைத்து பிரிவினரதும் செயற்பாட்டு ரீதியான ஒத்துழைப்பு, பங்களிப்பு, அனுசரணை தேவைப்படுகின்றன. அநேகமான சந்தர்ப்பங்களில் நாம் கலந்துரையாடல்களில் சந்திக்காத நிபுணர்கள் பலர் பொருளாதார வல்லுநர்களும் இந்த நிறுவனங்களில் இருப்பதை நாம் அறிவோம். இதன் காரணமாகவே இத்தகைய சந்திப்பு ஒன்றை திடீரென நடத்தினோம்.
மத்திய வங்கி உத்தியோகத்தர்களுடனான சந்திப்பில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவும் கலந்து கொண்டிருந்தார்.